தமிழக மக்களுக்கு வணக்கம். நான்காம் தூண் ஊடகத்தின் வழியா மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் கோயம்புத்தூருக்கு 2 நாள் சுற்றுப்பயணமா வர இருக்காரு. இந்த மாசம் ஏப்ரல் மாசம் 26 மற்றும் 27 ஆகிய 2 தினங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, பூத் கமிட்டியினுடைய கருத்தரங்கம் கோயம்புத்தூர்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடைபெற இருக்கு. அந்த கருத்தரங்கத்துல கலந்து கொள்வதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் கோயம்புத்தூருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இதற்கான அறிவிப்பு சற்று முன் தான் பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள் தலைமை கழகத்தினுடைய அறிக்கையாக அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. கோயம்புத்தூர்ல 2 நாள் சுற்றுப்பயணம் 26 மற்றும் 27 அந்த மாநில கருத்தரங்கம், பூத் கமிட்டியுடைய கருத்தரங்கம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குரும்பம்பாளையம் SNS கல்லூரி வளாகத்துல வந்து நடைபெற இருக்கு. இந்த கருத்தரங்கத்தில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்கள் கோயம்புத்தூருக்கு 2 நாள் சுற்றுப்பயணமா வர இருக்காரு. முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, பூத் கமிட்டியுடைய மாநாடு நடைபெறும், மிக பிரம்மாண்டமா நடைபெறும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா பூத் கமிட்டி மாநாடு பணிகளுக்கான வேலைகள் வந்து தொடர்ச்சியா நடைபெற்றிருந்தது. 2ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்திலேயே சொல்லியிருந்தாங்க, பூத் கமிட்டி மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமா சிறப்பா நடைபெறும் அப்படின்ட்டு. அந்த வகையில தான் இந்த ஏற்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல வந்து தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே அவருடைய மாவட்ட செயலாளர்கள் நியமனம், உட்கட்டமைப்பு பணிகளை வந்து தீவிரப்படுத்துதல் பல பணிகளை மேற்கொண்டு வந்தாங்க. இதுல பூத் கமிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பூத் கமிட்டியை பத்தி ஒரு முக்கியமான தகவல் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ tamilnadu பொறுத்த வரைக்கும் 67,000 பூத் கமிட்டிகள் வந்து வாக்குச்சாவடிகள் வந்து இருக்கு. பூத் கமிட்டி அப்படின்றது என்னன்னா, அந்த பூத் கமிட்டிக்குள்ள அதாவது வாக்காளர்கள் வாக்கு செலுத்தும் இடத்துல வந்து அந்த பூத் ஏஜென்ட்ஸா பணியாற்றக்கூடியவங்க பூத் கமிட்டின்னு சொல்லுவாங்க. tamilnadu மட்டுமே கிட்டத்தட்ட 67,000 பூத் கமிட்டிகள் இருக்கு. இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் வந்து அதிகமா, அதாவது இந்த 67,000 வாக்குச்சாவடிகள்லுமே பிரதிநிதிகள் வச்சிருக்கக்கூடிய 2 பெரிய கட்சி, பிரதான கட்சி அப்படின்னா அது வந்து திமுகவும் அதிமுகவும் தான். அதனாலதான் அது வந்து ஒரு பெரிய கட்சியா அவருடைய வாக்குகள் வந்து சிதறாம அந்த ஓட்டுகள் வந்து அவங்களுக்கான கட்சிக்கான ஓட்டுகள் வந்து சிதறாம அவங்களுக்கு போகும் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த பூத் கமிட்டி. இந்த பூத் கமிட்டில எந்த கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க வந்து ஒரு பெரிய கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. tamilnadu பிரதானமா இந்த 2 கட்சிகளுக்கு மட்டும் தான் இருக்கு. மற்ற கட்சிகளுக்கு வந்து பாதி அளவுல கூட அந்த பூத் கமிட்டி பிரதிநிதிகள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த நிலைமையில தான் தமிழ் திரையுலகில ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்து திரையில இருந்து தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய திரு vijay அவர்கள் 2024 பிப்ரவரியில கட்சி தொடங்கி 2025 வரைக்கும் அந்த கட்சியினுடைய உட்கட்டமைப்பு பணிகளை வந்து மிக தீவிரமா செய்யணும் அப்படின்றதுனால அந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனம் கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக 110 மாவட்டங்களா பிரிச்சு அந்த நிர்வாக வசதிக்காக அந்த மாவட்ட செயலாளர் நியமனங்கள் வந்து நடைபெற்றது, நிர்வாகிகள் நியமனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த தேர்தல் வர இருக்கு 2026 அப்படின்னும் போது அதற்கான பூத் கமிட்டிகள் அமைக்க வேண்டிய பணிகள் வந்து தீவிரமா நடத்த வேண்டிய தேவை இருக்கிறதுனால அந்த வேலைகளை வந்து இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது அடுத்த எலெக்ஷனுக்குள்ள அந்த நியமனங்கள் நடைபெற்று முடிக்கணும் அப்படின்றதுனால அந்த பணிகள் வந்து தீவிரமா நடைபெற்று வருகிறது. இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல 2 பிரதான கட்சிகள் மட்டும்தான் பூத் கமிட்டிகள் வந்து மெம்பர்ஸ் அந்த 67 பூத் கமிட்டிலையுமே ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் நியமனம் வந்து வேகமா நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அந்த பூத் கமிட்டி பிரதிநிதிகள் நியமனம் வந்து வேகமா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில வந்து முதல் கட்டமா கோயம்புத்தூர்ல அந்த பூத் கமிட்டி கருத்தரங்கங்கள் வந்து நடைபெற்று வருகிறது. இதுல வந்து முதல் கட்டமா 10 மாவட்ட செயலாளர்கள் தலைமையில அந்த பூத் கமிட்டி மாநாடு நடைபெற இருக்கிறது. அதே போல இரண்டாவது நாளா வந்து 13 மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமையில அந்த பூத் கமிட்டி வந்து நடைபெற இருக்கிறது. மொத்தம் 2 நாள் இந்த பூத் கமிட்டி மாநாடு நடைபெற இருக்கிறதுனால இந்த கொங்கு மண்டலம் சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இப்போ முதல் கட்டமா நடைபெற இருக்கிறதுன்னு சொல்லலாம். குறிப்பா வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், நாமக்கல் இந்த பகுதிகளில் வந்து முதல் கட்டமா இந்த 2 நாட்கள்ல வந்து இந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையில அந்த பூத் கமிட்டி பிரதிநிதிகள் கருத்தரங்கம் வந்து நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கருத்தரங்கத்துல குறிப்பா வந்து ஒரு பூத்துல வந்து ஒரு பணியாற்றக்கூடிய அந்த TVK members வந்து எப்படி பணியாற்றணும், அவர்களுக்கான பணிகள் என்ன, அவர்கள் வந்து எப்படி வந்து அந்த தேர்தல் நேரங்கள்ல கையாளணும் அப்படின்ற பல விஷயங்கள் வந்து இது குறித்து பேச இருக்கிறதாகவும், குறிப்பா திரு vijay அவர்கள் வந்து இந்த 2 நாள் இந்த மாநாட்டுல கலந்துக்கிறதுனால அவருடைய சைட்ல இருந்து அவருடைய இன்புட்ஸையும் அவருடைய கழக தோழர்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா இது அரசியல் ரீதியா வலிமை பெறுவதற்காகவும் தேர்தல் அரசியல்ல வெற்றி பெறுவதற்காகவும் ஒரு யுக்தியா இந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் நியமனம், இந்த கருத்தரங்கங்கள் வந்து அந்த கட்சிக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதுதான் அந்த கட்சியோட முக்கிய நிர்வாகிகளுடைய கருத்தா இருக்கு. தொடர்ச்சியா தினந்தோறும் நடைபெறக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை இந்த நான்காம் தூண் செய்தி ஊடகத்தின் வழியா நம்ம தினமும் பார்க்கலாம். அதுக்கு மக்களாகிய நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுக்கணும்னு மட்டும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.